Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அக்கா விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க ஏன் வீடியோ இன்னும் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு என்னன்னா விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இதுக்காக ஒரு வீடியோ நம்ம போடணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா அக்கா எங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளோட மெசேஜ்லயும் சரி இன்ஸ்டாகிராம்ல டிஎம்ஏ வந்து பண்ணியிருந்தாங்க. அக்கா கண்டிப்பா இன்னைக்காவது வீடியோ போடுங்க, நாங்க நேத்தே வீடியோ வரும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தோம் அப்படின்னு சொல்லி இருந்த சிஸ்டர்ஸ்க்காக தான் ஆக்சுவலா இந்த வீடியோ. விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் மாதிரிதான் நானுமே விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் வந்து பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்மளோட வீடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நாளே ஃபுல்லா கிளீன் எல்லாம் பண்ணி வச்சிருவேன். பட் வந்து தம்பிங்கெல்லாம் இருக்கிறதுனால என்னோட கிளீனிங் ஒர்க் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஆனா டெய்லி வீடு கிளீன் பண்ணிட்டே தான் வந்து இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அப்படியே அங்கங்க அப்படியே இருந்துட்டே தான் வந்து இருக்கு. அதனால மறுபடியும் சாயங்காலமா வந்து பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் வந்து கண்டிப்பா வந்து இன்னைக்கு வாஷ் பண்ணி எடுத்து வந்து வச்சிருவேன். அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நாளைக்கு காலையில வந்து ஏர்லி மார்னிங் வந்து எப்பவும் போல பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில இருக்கிற டைம் ஆக்சுவலா நாளைக்கு வந்து நல்ல நேரம் வந்து காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி சம்திங் ஏதோ வந்து டைமிங் வந்து நல்ல நேரம் இருக்கு. அதனால முடிஞ்சதுன்னா காலையில வந்து செய்வேன். சப்போஸ் வந்து இல்ல அந்த டைமுக்குள்ள என்னால எல்லாம் சமைக்க முடியல அப்படின்னா ஒன்பதே கால்ல இருந்து பத்தே கால்குள்ள டைம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்குள்ள வந்து என்னோட பூஜையை வந்து வந்து முடிச்சிருவேன். சில டவுட்ஸ் வந்து சில சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆஹ் சதுர்த்தி வந்து ஆக்சுவலா இன்னைக்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு ஈவினிங்ல இருந்தே சதுர்த்தி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னையில இருந்து நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் சதுர்த்தி இருக்கு போல இருக்கு. ஆஹ் அக்கா நீங்க வந்து விநாயகர் வந்து முன்னாடி நாளே வாங்கிடுவீங்களா இல்லைன்னா வந்து காலையில தான் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எப்பவுமே நான் வந்து பாத்தீங்கன்னா காலையில தான் போய் விநாயகர் வந்து வாங்கிட்டு வருவோம். முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்து வைக்கிற பழக்கம் வந்து இல்ல. பட் அதனால இந்த வருஷமுமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி காலையில வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் வந்து பண்ணுவோம். எப்போ விநாயகர் வாங்க போனாலும் ஸ்ரதன் பிறக்கிறதுக்கு முன்னாடி நானு தேவேஷ் அவர் மூணு பேருமே வந்து போய் தான் விநாயகர் வந்து வாங்கிட்டு வருவோம். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதன் இருக்கிறதுனால அவங்க மூணு பேரும் வந்து கண்டிப்பா விநாயகர் வாங்குறதுக்கு வந்து போவாங்க. நான் வீட்டுல இருந்து இருக்கிற வேலை மட்டும் தான் வந்து பார்க்க போறேன். அதே மாதிரி நீங்க என்னெல்லாம் நெய்வேத்தியம் வந்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. விநாயகருக்கு வந்து ஆக்சுவலா எல்லாமே பிடிக்கும். அதனால அவருக்கு மோஸ்ட்லி ரொம்ப பிடிச்சது வந்து கொழுக்கட்டை. அதனால வந்து பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை வந்து கண்டிப்பா வந்து செய்வேன். அதுக்கப்புறம் சுண்டல் செய்வேன், வடை, பாயசம் இது எல்லாமே வந்து கம்பல்சரி வந்து செய்வேன். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் வெளியில வாங்குவோம்ல பொரி, அதுக்கப்புறம் கரும்பு, அந்த கம்பு, அந்த அப்புறம் அந்த குட்டி குட்டி காயெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே வந்து கண்டிப்பா நெய்வேத்தியமா வந்து நான் வந்து வச்சிருப்பேன். அடுத்தது நீங்க எப்படி தரையில வச்சு சாமி கும்பிடுவீங்களா, இல்லைன்னா வந்து டேபிள்லாம் போட்டு வச்சு செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம முன்னாடி பழைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து இருக்கும், அதுல வந்து வைக்க முடியாது. அதனால கீழே வந்து ஒரு குட்டி மனை போட்டு அது மேல வச்சுதான் எப்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து பண்ணுவோம். பட் இந்த வருஷம் நமக்கு மாடி பெருசா இருக்கு. நான் யோசிச்சது என்னன்னா மாடியில வச்சு பண்ணலாம் அப்படின்னு என்னோட யோசனை வந்து இருந்துச்சு. பட் எப்படி இருக்கும்னு தெரியல. நாளைக்கு என்ன ஓகே வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணிடலாம் அப்படின்னாலும் வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணிடலாம், இல்லைன்னா வெளியில வச்சு பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. பட் அது வந்து கரெக்டா இன்னும் நான் டிசைட் பண்ணவே இல்லை. பட் டேபிள் வச்சு பண்ணலாம், குட்டியா ஏதாவது ஸ்டூல் மாதிரி வச்சு விநாயகர் வச்சு பண்ணலாம். ஆனா பிரசாதம் எல்லாம் போட்டோம் அப்படின்னா ஆஹ் பெரிய டேபிள் நம்ம கிட்ட இல்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா குட்டி டேபிள்ல பிரசாதமும் வைக்க முடியாது. அப்ப விநாயகர் ரொம்ப மேல இருப்பாரு, பிரசாதம்லாம் கீழே இருக்கும். அது ஒரு பெரிய யோசனையா இருக்கு. அதனால நாளைக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்துதான் வந்து டிசைட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அக்கா நீங்க காலையில எந்திரிச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க விநாயகர் சதுர்த்திக்குன்னா, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எப்பவும் போல எந்திரிச்சு மாவிலை தோரணம் வந்து கண்டிப்பா கட்டியிருப்பேன். இல்லைன்னா அந்த தென்னங்கீத்துல இருக்கிற தோரணமாவது கண்டிப்பா வந்து நம்மளோட வீட்டுல வந்து கட்டுவேன். அதே மாதிரி வாசப்படியில மஞ்சள் குங்குமம் எல்லாமே புதுசா வச்சுட்டு முடிஞ்சதுன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசி மாவுல கோலம் வந்து வாசல்ல கொஞ்சம் பெரிய கோலமா போட்டு வாசல் எவ்வளவு அழகா அலங்காரம் பண்ண முடியுமோ கண்டிப்பா அதை வந்து பண்ணுவேன். அதே மாதிரி விநாயகர் வந்து சில பேர் முன்னாடி நாளே கூட்டி வீட்டுக்கு அழைச்சு அபிஷேகம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் உள்ள வந்து கூட்டிட்டு போவாங்க. பட் நமக்கு நான் அது இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதில்லை. ஏன்னா வாங்குறதே களிமண்ல தான் வாங்குறோம். அதை தாண்டி எனக்கு அந்த அத அந்த ஐடியா இல்லை. ஆனா நிறைய பேர் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள அபிஷேகம் எல்லாம் பண்ணி உள்ள வந்து கூட்டிட்டு போறாங்க. பட் நான் போகும்போது ஒரு தாம்பூல தட்டு வந்து கண்டிப்பா எடுத்துட்டு போவேன். அதுல விநாயகர் வச்சு ஆஹ் வண்டியில வந்து எடுத்துட்டு வந்துருவோம். உள்ள கூட்டிட்டு போகும்போது மட்டும் கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சு விநாயகரை வந்து உள்ள வந்து அழைச்சிட்டு போவோம். அதே மாதிரிதான் எப்பவுமே வந்து பண்ணுவோம். நாளைக்கும் அதே மாதிரிதான் வந்து பண்ணுவேன். அடுத்த கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருந்தீங்க? ஆமா, எப்படி வந்து சாமி கும்பிடுவீங்க? ஆமா, விநாயகர் வந்து வச்சுட்டு விநாயகர் ஃபர்ஸ்ட் அலங்காரம் வந்து பண்ணிடுவேன். இந்த பூ தான் வைக்கணும் அப்படி எல்லாம் எதுவுமே இல்ல. விநாயகருக்கு எந்த பூ வேணாலும் வைக்கலாம். முக்கியமா அருகம்புல் வந்து கண்டிப்பா வாங்கிட்டு வந்து கட்டி வந்து வைப்பேன். மோஸ்ட்லி சாமந்தி ரோஸ் இதுதான் வந்து ஆஹ் இருக்கும். ஏன்னா நாளைக்கு மல்லி அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா விலை ஜாஸ்தியா இருக்கும். அதனால கண்டிப்பா நான் வாங்க மாட்டேன். ஆஹ் ஏன்னா சாமந்தி ரோஸே வந்து இருக்கும். அதனால முன்னாடி நாளே ஆக்சுவலா இப்ப வாங்கி வச்சிருக்கேன். அதுதான் வச்சு நாளைக்கு எவ்வளவு அழகா அலங்காரம் பண்ண முடியுமோ அதே மாதிரி வந்து பண்ணிப்பேன். பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் பண்ணுவீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் தேவைன்னா பண்ணுவேன். பட் எனக்கு சிம்பிளா இப்படி இருக்கிறதே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால கண்டிப்பா இப்படிதான் பண்ணணும் அப்படி எல்லாம் எதுவுமே இல்லை. வெறும் ஒரே ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அந்த மஞ்சள் பிடிச்சு வச்சு விநாயகரை மனசார நினைச்சு ஒரு பொறிக்கடலை வச்சு சாமி கும்பிட்டா கூட விநாயகர் வந்து கண்டிப்பா ஏத்துப்பாரு. ஆஹ் அது வந்து நம்மளோட விருப்பம், நம்மளோட வசதியை பொறுத்து நம்ம எப்படி செய்யறோமோ அதை பொறுத்துதான். எல்லாமே நம்மளோட திருப்தி திருப்திக்காக வந்து பண்றதுதான். கடவுள் வந்து நிஜமாவே மனசார ஆஹ் மனசார கையெடுத்து கும்பிட்டாலே வந்து போதும். இதெல்லாம் வந்து பண்ணாதான் வந்து கண்டிப்பா அக்செப்ட் பண்ணுவாரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பட் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து இதெல்லாமே வந்து பண்ணுவேன். அடுத்தது வந்து கேட்டது என்னன்னா, சாமன் அந்த எருக்க மாலை வந்து நீங்களே வாங்கி கையில எல்லாம் கோப்பீங்களா இல்ல எங்கேயா பறிச்சுட்டு வருவீங்களான்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. எருக்க மாலை ஆக்சுவலா அங்கேயே விற்கும்ல, அதனால அப்படியே வாங்கிட்டு வந்து தான் வந்து போடுவேனே தவிர நான் என் கையில கோத்தெல்லாம் இது வரைக்கும் போட்டது வந்து கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தீங்க, சாயங்காலம் ஈவினிங் கூட சாமி கும்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நான் நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி சாயங்காலத்தோட முடியுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே சாமி கும்பிட்டுருங்க. ஏன்னா நிறைய போன வருஷம் எல்லாம் வந்து ஈவினிங் கூட நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க. பட் இந்த வருஷம் வந்து சதுர்த்தி இன்னைக்கே ஸ்டார்ட் ஆகுறதுனால நாளைக்கு ஆஹ் டைமிங் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எக்ஸாக்டா வந்து கரெக்டா தெரியல. பட் வந்து சாயங்காலத்தோட முடியுது அப்படின்றது, மதியம் அதாவது அந்த த்ரீ டு ஃபோரோட முடியுது அப்படின்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். பட் எனக்கு கரெக்டா வந்து தெரியல, அது மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்பவுமே காலையில தான் வந்து சாமி கும்பிடுவேன். என்னோட வீட்டுல காலையில நல்ல வாசல் அலங்காரம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிளோ இல்ல மனையோ வச்சு விநாயகரை வச்சு அவருக்கு வந்து எருக்கும் பூ மாலை வந்து போட்டு முடிஞ்சதுன்னா என்னால பூ வச்சு எவ்வளவு அலங்காரம் பண்ண முடியுமோ அழகா அலங்காரம் வந்து பண்ணிட்டு ரெண்டு சைட்லயும் குத்து விளக்கு வந்து வச்சு கண்டிப்பா வந்து விளக்கேத்துவேன். ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு கீழே அதுக்கு கீழே அவருக்கு ஒரு வாழை இலை போட்டு ஆஹ் என்னெல்லாம் அவருக்கு என்னால செய்ய முடியுமோ வடை, பாயசம், அதுக்கப்புறம் பொரி, சுண்ட சுண்டல், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து வச்சு ஆஹ் கற்பூரம், தீபாரதனை எல்லாமே காமிச்சு நாளைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா வந்து வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு நாளைக்கு வந்து இப்படிதான் விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் வந்து பண்ண போறேன். ஆஹ் நீங்களும் எப்படி செலிப்ரேட் பண்றீங்கன்னு கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நிஜமாவே விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு ரொம்ப யோ அந்த தாட் கூட இல்ல. பட் நீங்க ஏன் போடல, எல்லாருமே போட்டிருக்காங்க, நீங்க ஏன் போடல அப்படின்னு சொல்லி சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. விநாயகர் சதுர்த்தி எப்படி கும்பிடணும்னு எல்லாருக்குமே தெரியும், அதை ஏன் ஒரு வீடியோவா போடணும் அப்படின்றதுனாலதான் சிஸ்டர் நான் வந்து போடல. மத்தபடி வேற எந்த ரீசனும் கிடையாது. நேத்து ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நேத்து வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும் போல தோணுச்சு. சரி டெய்லி தான் வேலை பாக்குறோம்ல, ஒரு நாள் எந்த போனே எடுக்காம ஒரு நாள் ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால நேத்து ஃபுல் டே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. நேத்து ஈவினிங்கே வந்து பாத்தீங்கன்னா பூ மார்க்கெட் போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி விநாயகருக்கு வைக்கிறதுக்கு அது எல்லாமே அந்த ஹோல் செட் இருக்கும்ல, அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கிடைச்சது. அது கொஞ்சம் பழங்கள்லாம் நேத்து வந்து வாங்கிட்டு வந்து வந்திருக்கேன். ஆஹ் மத்தபடி நாளைக்கு விநாயகர் மட்டும்தான் வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு பாயசம் செய்யறதுக்கு, அப்புறம் வடை செய்யறதுக்கு, சுண்டல் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு ஆஃபீஸ் அவர் ஆக்சுவலா லேட்டா இப்பவே நைன் தேர்ட்டிக்கு மேல ஆயிடுச்சு. இதுக்கு மேல ஆஃபீஸ் போனாருன்னா நைட்டு வர்றது கண்டிப்பா லேட்டு தான் ஆகும். பட் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆஹ் இருந்தாலும் நாளைக்கு நல்லபடியா விநாயகர் சதுர்த்தி வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நானும் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே ஆஹ் அட்வான்ஸா சொல்லிக்கிறேன், இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.